ஸ்பெஷல் கவர்மெண்ட் ஆர்டர், தனி சிறப்பு பிரேரணை மராட்டிய அரசு பிறப்பித்து எங்கள் என் தம்பிமார்கள் அனைவரையும் என் சகோதரர்களையும் ஆயிரத்தி இருநூறு பேரையும் அங்கே தங்குவதற்கான ஏற்பாடு செய்து கொடுத்து, அங்கே இருந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புத்த மதத்தை தழுவிய தீட்சா பூமிக்கு எங்களை அழைத்து சென்று முன்னும் பின்னும் செக்யூரிட்டி கார்கள், பைலட் கார்கள், சிவப்பு விளக்கு பொருத்தப்பட்ட கார்கள், எங்களுக்கு கூச்சமாக போய்விட்டது. நமக்கு ஒரு எங்களை பொறுத்தமட்டிலே கணேசமூர்த்தி ஒருவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர். அவ்வளவு முன்னும் பின்னும் எஸ்பி வருகிறார், கமிஷனர் வருகிறார், வரிசையாக பாதையிலே எல்லா இடங்களிலும் எங்களுக்கு வரவேற்பு. அண்ணல் அம்பேத்கர் அங்கே புத்த மதத்தை தழுவிய இடத்துக்கு எங்களை அழைத்து சென்று அங்கே சாஞ்சியில் இருக்கிற ஸ்தூபாவை போலவே இங்கே ரெப்ளிகா இருக்கிறது. ஆனால் அதை விட பெரியது. அவர் தியான மண்டபத்துக்கு போறோம், அம்பேத்கருடைய ஈம எலும்புகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தி ரெண்டு பிரகடனங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன கல்வெட்டு. அதில் பதினெட்டாவது பிரகடனம், I will not take any intoxicant. நான் எந்த போதைப் பொருளையும் நான் பயன்படுத்த மாட்டேன். இது எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி. அவர் கடைசியாக பிரகடனம் செய்தவற்றில் மிக முக்கியமான உறுதிமொழி. அது மட்டுமல்ல, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சௌதார் குல பிரச்சனைக்கு போராடிய பொழுது டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, நானும் இந்த போராட்டத்தை டிசம்பர் இருபத்தி ஐந்திலே முதல் கட்டத்தை நிறைவு செய்கிறேனே, அந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மகது போராட்டத்தின் போது அண்ணல் அம்பேத்கர் பிரகடனம் செய்து சொன்னார், அந்த இடத்தில் தாய்மார்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு மது அருந்தி விட்டு வந்தால் உணவு கொடுக்காதீர்கள். சகோதரிகளே, உங்கள் கணவன் மது அருந்தி விட்டு வந்தால் உணவு கொடுக்காதீர்கள். இது அம்பேத்கர் அவர்கள் மகத போராட்டத்தின் போது செய்த பிரகடனம். அந்த போராட்ட களத்துக்கு சென்று, அது பாரதிய ஜனதா கட்சி கோலோச்சுகிற இடம். அந்த நாங்கள் எங்கே வழிமறிக்கப்பட்டோமோ பச்சி சோரா, அதனுடைய தலைவர் உள்ளாட்சி தலைவர் பாரதிய ஜனதா கட்சி தலைவர். அந்த இடத்துக்கு நாங்கள் செல்லுகிற பொழுது எந்த ஆபத்தும் எங்களுக்கு வரலாம், தாக்கப்படலாம். நாங்கள் துணை ராணுவ போலீசார் வந்து இயந்திர துப்பாக்கிகளோடு குவிக்கப்பட்டு மணல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன, ஏதோ யுத்த களத்துக்கு வருவதை போல. அங்கே ஐஜி வந்தார், அங்கே கலெக்டர் வந்தார், உங்களை கைது செய்கிறோம், இங்கே போகக்கூடாது என்றார். நான் ஆங்கிலத்திலே பேசினேன் அந்த அதிகாரிகள் மத்தியிலே, எங்கள் மக்களை கொண்டு குவித்த ஒரு கொடியவனை உங்கள் மாநிலத்திலே சாஞ்சிக்கு வரவிடுகிறீர்கள், நான் இந்திய நாட்டின் பிரஜை, இந்த மாகாணத்துக்குள்ளே நான் வரக்கூடாதா? நாங்கள் கலவரம் செய்ய வரவில்லை, எங்கள் எதிர்ப்பை காட்ட வருகிறோம், இல்லை உங்களை கைது செய்கிறோம் என்று சொன்னார்.
நான் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்வேன். ஏனெனில் பர்வீன் டிராவல்ஸ் அந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இருபதுக்கு மேற்பட்ட பேருந்துகள், ஒவ்வொரு பேருந்தும் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள பேருந்துகள் எங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். புகாரி ஹோட்டல் நிறுவனத்தினுடைய அந்த பேரப்பிள்ளை முராத் புகாரி அவர்கள் என் உயிர் நண்பர். அவரிடம்தான் நான் சொன்னேன், பேருந்துகள் யாரும் தர மறுக்கிறார்கள், பழகியவர்கள், நண்பர்கள், சில வேளைகளில் என்னால் பலன் பெற்றவர்கள் தொலைபேசியை அணைத்து விட்டார்கள். நான் தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. ரயிலில் போக இயலாது. ரயில் பிரயாணத்தை கடைசி நேரத்தில் அரசாங்கம் ரத்து செய்யும். நாங்கள் பேருந்தில் செல்ல முடிவெடுத்திருக்கிறோம் என்ற போது பர்வீன் டிராவல்ஸ் உரிமையாளர்கள் சகோதரர்கள் நாலு பேரும் அவர்கள் உயர்ந்த குணத்தோடு அந்த பேருந்துகளை எங்களுக்கு கொடுத்திருந்தார்கள். இதோ சகோதரி டாக்டர் ருகையா இருக்கிறாரே, அவர் ஆம்புலன்ஸ் அனுப்பி வைத்திருந்தார். டாக்டர் சுப்புராஜும் டாக்டர் ரகுநாதனும் இரண்டு டாக்டர்கள் எங்களோடு வந்தார்கள். இங்கே இருந்து நாங்கள் சமையலுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொண்டு சென்றோம், சமையல் பாத்திரங்களை கொண்டு சென்றோம், உணவு சமைப்பதற்கு அந்த கலையிலே வல்லவர்களை அழைத்துக் கொண்டு போனோம். எல்லா விதமான ஏற்பாடுகளோடும் தான் நாங்கள் சென்றிருக்கின்றோம். அப்படி அந்த இடத்திற்கு சென்ற போது அந்த அதிகாரிகளிடத்திலே அவர்கள் எங்களிடத்திலே பேசிய போது நான் அவர்களிடத்தில் எங்களுடைய தரப்பு நிலைப்பாட்டை எல்லாம் எடுத்து விவரித்ததற்கு பிறகு பேருந்துகளை ரெண்டு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு அப்பால் நிறுத்திவிட்டேன். ஒருவேளை நாம் தாக்கப்படலாம், தாக்கப்படுகிற பொழுது பேருந்துகள் தாக்கப்படலாம், ஒரு பேருந்துக்கு கூட சேதம் வந்துவிடக்கூடாது.